எமக்காக மரத்து போன எம் மறவர்களை நினைவில் கொண்டு என் தாய் தமிழை வணங்கி இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையின் 15ஆம் ஆண்டு நினைவு வாரத்தினை முன்னிட்டு இன்றைய தினம் 4ஆம் நாள் நாங்கள் இன்றைய தினம் மாத்தளன் பகுதியிலே முள்ளிவாய்க்கால் உரிமை கஞ்சியினை வழங்கியிருந்தோம். அங்கே அதிகளவான மக்கள் இல்லாவிட்டாலும் ஒரு குறுகிய மக்கள் அங்கே வாழ்ந்தாலும் ஆனால் அந்த இடத்திலே எங்களோடு ஒன்றித்து இந்த உரிமை கஞ்சியினை உரிமை உள்ளவர்களாக பெற்று எங்களோடு பருகியிருந்தார்கள். தொடர்ந்து அதற்கான பதிவை பாருங்கள்.
பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு 2 நிமிட அகவணக்கத்தோடு இன்றைய நிகழ்வானது ஆரம்பமானது. உண்மையில் குறுகிய மக்களாக இருந்தாலும் உண்மையிலே அது ஒரு உணர்வு ரீதியாக இன்றைய நாளை அவர்கள் சிறப்பித்திருந்தார்கள்.
இன்னுமாக இந்த வரலாற்றினை நாங்கள் அடுத்த தலைமுறை கடத்த வேண்டும் என்ற உணர்வோடு அடுத்த அதாவது நாளைய நாள் நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வாழ்க தமிழ், வளர்க நம் தேசம், ஓங்கு புகழ். நன்றி, வணக்கம்.